பொதுவாக இப்போ எல்லா படங்கள்லையும் டி ஏஜிங் தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ viduthalai பார்ட் டூலையும் பயன்படுத்துகிறாங்க. எந்த காட்சிக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும், viduthalai part two படப்பிடிப்பு வந்து ரொம்பவே தாமதமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், டிரெக்டர் vetrimaran டிரெக்ஷனில் நடிகர் சூர்யா அவர்கள் முதன்மை கேரக்டர்லையும் முக்கியமான கதாபாத்திரத்தில் விஜய் சேதுபதி அவர்களும் முதல் பாகத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்தது. அதை தொடர்ந்து இப்போ டிரெக்டர் vetrimaran அவர்கள் பார்ட் டூவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நடிகர் சூரி மற்றும் விஜய் சேதுபதி அவர்களோட காட்சிகள் தான் படமாக்கப்பட்டு வருது. விஜய் சேதுபதி அவர்கள் மற்ற படங்கள்ல நடிச்சிட்டு வரனால கரெக்டான கால் ஷீட் வந்து இந்த படத்துக்கு வந்து கொடுக்க முடியல. அதனால viduthalai part two படப்பிடிப்பு வந்து தாமதமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நடிகர் விஜய் சேதுபதிக்கு ஜோடியா வந்து மஞ்சு வாரியர் வந்து நடிக்க போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த காட்சிகளை தான் படக்குழு படமாக்க போறாங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் இளமையா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக viduthalai part டூல வந்து டி ஏஜிங் தொழில்நுட்பத்தை வந்து படக்குழு வந்து பயன்படுத்துறாங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.